அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். தமது மகனுடைய உடலுக்கு தீ வைத்து தாமும் அத்தீயில் எரிந்து சாம்பலாகி போன சிரவணனின் பெற்றோர். பாடல் எண் எழுநூற்றி இருபத்தி ஏழு. என்றவர்தம் மகனுடலை எரித்து வந்த தீயினுள்ளே கன்றணைத்தல் போல் மகனை கட்டி அணைத்தே அவிந்தே ஒன்றாக உடல் கருக ஓங்கு மணல் வாய் வழியே சென்றுடனே சேர்ந்தனரே சிவலோக வாயிலுக்கே. இதுவே எழுநூற்றி இருபத்தி ஏழாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். என்றவர்தம் மகனுடலை எரித்து வந்த தீயினுள்ளே என்ற முதல் வரிக்கான விளக்கம். உன்னுடைய மகனால் வயதான காலத்தில் உனக்கு பிரிவு துயரம் ஏற்படும் என்று தயரத மன்னனுக்கு சாபமிட்ட அந்த வயதான முதியோர் அங்கே தங்களுடைய மகனுடைய உடலுக்கு தகனம் செய்வதற்காக தயரத மன்னனால் அங்கே அடுக்கி வைக்கப்பட்டிருந்த விறகுகளின் மேலே, விறகுகளால் தகன மேடை செய்து வைத்திருந்த அந்த தகன மேடையின் மேலே தயரத மன்னன் அந்த சிரவணனின் உடலை அமர்த்தி வைக்க, அந்த உடலுக்கு அவர்கள் நெருப்பு வைத்து அங்கே எரிந்து வந்த அந்த நெருப்பின் உள்ளே கன்றணைத்தல் போல் மகனை கட்டி அணைத்தே அவிந்தே. பசுவானது கன்று குட்டியை அன்போடு அணைத்துக் கொள்வதைப் போல அவர்கள் தங்களுடைய மகனுடைய உடலை, அங்கே எரிந்து வந்த அந்த மகனுடைய உடலை அவர்கள் இருவரும் ஒன்றாக அணைத்துக் கொண்டவாறே இருந்த நிலையில் அந்த உடல்கள் இரண்டுமே வெந்து போக ஒன்றாக உடல் கருக ஓங்கும் அனல் வாய்வெளியே அவர்களுடைய மகனுடைய உடலுடன் சேர்ந்து அவர்களுடைய உடலும் வெந்து கருகி போக அங்கே ஓங்கி உயர்ந்து எழுந்த அந்த நெருப்பின் வாய் வழியாகவே சென்றுடனே சேர்ந்தனரே சிவலோக வாயிலுக்கே. அவர்கள் இருவருடைய உடலும் ஒன்றாக சேர்ந்து சிவலோகத்தின் வாயிலை அடைந்து அங்கே சிவனுடன் அவர்களுடைய உயிரும் ஒன்றர கலந்தது. இதுவே எழுநூற்றி இருபத்தி ஏழாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி இருபத்தி எட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.